இன்று காலை இடம்பெற்ற பெரும் கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் 8 பேர் காயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். மருத்துவர்களுக்கு சம்பள உயர்வை வழங்குவதற்கு அரசாங்கம் முடிவெடுத்துள்ளது. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒலிம்பிக் போட்டிகளில் பிரித்தானியா அணி முதலாவது தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளது. பிரித்தானியாவில் 9,000 பேருக்கான வேலை வாய்ப்புகள் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. இன்று காலை இடம்பெற்ற பெரும் கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் 8 பேர் காயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சவுத் போர்ட் என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல நடந்திருக்கு. இந்த சவுத் போர்ட் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா லிவர்பூலுக்கும் பிளாக்பூலுக்கும் நடுவில் வந்து இருக்குது. லிவர்பூல் ஏரியால தான் பெறுது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஹார்ட் ஸ்ட்ரீட் என்று சொல்லப்படுற ஒரு தெருவில் வந்து இன்றைக்கு காலமை வந்து நபர் ஒருவர் கத்தி குத்து தாக்குதலை மேற்கொண்டு 8 பேரை காயப்படுத்தி இருக்கின்றார். 8 பேர் மேல தாக்குதல் நடத்தி இருக்கின்றார். இதுல காயமடைந்தவர்கள் சிறுவர் மருத்துவமனை உட்பட பல்வேறு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்குது. அந்த சிறுவர் மருத்துவமனைக்கு என்ன பேர் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா Alder Hey Children Hospital. Alder Hey Children Hospital. அந்த ஹாஸ்பிட்டல் உள்ளிட்ட பல மருத்துவமனைகளில் இவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே சிறுவர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக காயமடைந்தவர்களில் சிறுவர்களும் இருப்பார்களா என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஆனால் இந்த வீடியோ ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை அது பற்றின முழுமையான தகவல்கள் வெளிவரவில்லை. அதாவது காயமடைந்தவர்கள் பற்றிய முழுமையான தகவல்கள் வெளிவரவில்லை. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் North West Ambulance Service, North West Ambulance Service அவர்கள் வெளியிட்டிருக்கிற ஒரு தகவலின் அடிப்படையில் என்ன சொல்லப்படுது என்று சொன்னால், இன்றைக்கு காலமே 11:48 அவைக்கு கோல் வந்ததாம், இந்த மாதிரி ஹார்ட் ஸ்ட்ரீட்ல வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குன்னு சொல்லி. அதனால வந்து தாங்கள் 13 ஆம்புலன்ஸ் வந்து அனுப்பினவையாம். அதாவது ஏர் ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட 13 ஆம்புலன்ஸும் அனுபவமிக்க மருத்துவர்களை அனுப்பி காயமடைந்தவர்களுக்கு தாங்கள் சிகிச்சை வழங்கியதாக நார்த் வெஸ்ட் ஆம்புலன்ஸ் சர்வீஸ் வெளியிட்டுள்ள இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரம் போலீஸ் தரப்பிலிருந்து வந்த தகவல் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஒரு நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த நபரும் அவர் தாக்குதலுக்கு பயன்படுத்தின அந்த கத்தியும் வந்து இப்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக இந்த கத்தி குத்து தாக்குதலை அவர் மேற்கொண்டார், என்ன காரணம் என்பது பற்றி விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே வேளையில் இந்த கத்தி குத்து தாக்குதலை நிறைய பேர் கண்டித்திருக்கின்றார்கள். பிரதமர் Keir Starmer, Home Secretary Yvette Cooper உள்ளிட்ட பல தலைவர்கள் கண்டித்திருக்கின்றார்கள். உண்மையை சொல்ல போனால் கடந்த 4-5 நாட்களாகவே தொடர்ச்சியாக கத்திக்குத்து தாக்குதல்கள் இங்கே லண்டனில் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்றுக் கொண்டே வந்தது. ஆனால் அந்த செய்திகளை வந்து நான் பெரும்பாலும் சொல்லாமல் தவிர்த்து கொண்டு வந்து நான் என்னென்னு சொன்னால், ஒவ்வொரு நாளுமே வந்து செய்திகளில் வந்து தொடர்ச்சியாக கத்திக்குத்து சம்பவங்களையே சொல்லி கொண்டு வரோம்ன்றதுக்காக அதை நான் தவிர்த்திருந்தேன். ஆனால் இந்த விஷயம் வந்து இது ஒரு மேஜர் இன்சிடென்ட், போலீஸே சொல்லியிருக்குது இது ஒரு மேஜர் இன்சிடென்ட் என்று சொல்லி. எனவே இந்த சம்பவம் பற்றிய மேலதிக விவரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
மருத்துவர்களுக்கு சம்பள உயர்வை வழங்குவதற்கு அரசாங்கம் முடிவெடுத்துள்ளது. இன்று இந்த தகவல் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. எவ்வளவு சம்பள உயர்வு என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 22.3%, 22.3% சம்பள உயர்வு வந்து ஜூனியர் டாக்டர்ஸ், அதாவது இளைய மருத்துவர்களுக்கு வந்து வழங்கப்பட இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், ஜூனியர் டாக்டர்ஸ் வந்து இப்போ அண்மை காலமாக தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டு வந்தவர்கள். மிக குறிப்பாக வந்து தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு கிழமைக்கு முதல் அந்த தேர்தல் வாரத்தில் கூட அவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். எனவே அவர்களுடைய நீண்டகால கோரிக்கையை வந்து இப்பொழுது அரசாங்கம் நிறைவேற்றியுள்ளது. இந்த சம்பள உயர்வை அவர்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக BMA எனப்படும் பிரிட்டிஷ் மெடிக்கல் அசோசியேஷன் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையிலே தங்களுக்கு இந்த சம்பள உயர்வு திருப்தியாக இருப்பதாகவும் அரசாங்கத்துக்கு நன்றி சொல்லியும் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். பிரான்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒலிம்பிக் போட்டிகளில் டீம் GB, அதாவது பிரித்தானிய அணி தங்களுடைய முதலாவது தங்கப்பதக்கத்தை இன்று வென்றுள்ளார்கள். இந்த தங்கப்பதக்கத்தை வென்றவர் யார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் டொம் பிட்காக். டொம் பிட்காக் அவர்தான் இந்த தங்கப்பதக்கத்தை வென்றிருக்கிறார். மவுண்டன் பைக் ஓட்ட போட்டியில வந்து கலந்து கொண்டு முதலிடத்தை பெற்று தங்கப்பதக்கத்தை வென்றிருக்கின்றார். இவர் சைக்கிளோடிய மொத்த நேரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 மணித்தியாலம் 26 நிமிஷம் 22 செகண்ட். 1 மணித்தியாலம் 26 நிமிஷம் 22 செகண்ட் நேர அளவில் வந்து சைக்கிள் ஓடி முதல் பரிசை வென்றிருக்கிறார். அதன் மூலம் டீம் ஜிபிக்கு வந்து, அதாவது பிரித்தானிய அணிக்கு வந்து முதலாவது தங்கப்பதக்கத்தை வென்று கொடுத்திருக்கின்றார் டிம் பிட்காக். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இந்த வீடியோ ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை டீம் ஜிபி 5 பதக்கங்களை வென்றுள்ளது. ஒரு தங்கப்பதக்கம், 2 வெள்ளி பதக்கம், 2 வெண்கல பதக்கங்கள். JSO என்று சொல்லி ஒரு அமைப்பிற்கு உங்களுக்கு தெரியும், அதாவது ஜஸ்ட் ஸ்டாப் ஆயில் என்று சொல்லி. இந்த ஜஸ்ட் ஸ்டாப் ஆயில் இந்த அமைப்பினுடைய இந்த ஆக்டிவிஸ்டினுடைய வேலை என்னென்று சொன்னால் ஆயிலை வந்து யூகேலிருந்து இல்லாமல் பண்ணணும் என்று சொல்லி அதுக்கு எதிரான பிரச்சாரங்களை வந்து ஈடுபடுறது. இவர்கள் வந்து கடந்த காலங்களில் நிறைய போராட்டங்களில் ஈடுபட்டது உங்களுக்கு தெரியும். நாங்கள் கூட இங்கே செய்திகள் அதை பற்றி சொல்லியிருந்த நாங்கள். மிக குறிப்பாக வந்து ஸ்டோன் ஹென்ஸ் என்று சொல்லப்படுற புராதன சின்னத்தை வந்து அதுக்கு மேலே புகை ஓயில் எல்லாம் அடித்து அதை சேதப்படுத்தியிருந்தார்கள். அது வந்து பலத்த கண்டனங்களுக்கு உள்ளானது. அதே மாதிரி அண்மையில் லண்டனில் இருக்கிற ஒரு மியூசியத்துக்குள்ளே போய் 500 வருடங்கள் பழமையான ஒரு ஓவியத்துக்கு மேலே பெயிண்டை அள்ளி ஊற்றி அதை நாசமாக்கி இந்த மாதிரியான போராட்டங்களில் ஈடுபட்டவர்கள். எனவே அவர்களுடைய அந்த போராட்ட முறை வந்து பொதுவாக பலத்த கண்டனங்களுக்கு உள்ளாகி கொண்டு வருது. இன்றைக்கு காலமே அவர்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். அது கூட நிறைய இணையதளவாசிகளால் வந்து கண்டிக்கப்படுது. என்னென்னு சொன்னால் கட்விக் ஏர்போர்ட்டில் வந்து சவுத் டெர்மினலில் வந்து டிப்பாச்சர் இருக்குது தானே, அந்த டிப்பாச்சர் வழியில் போய் குறுக்கால இருந்துட்டு நம்ம கீழே கீழே இருந்து போகிற வார பயணிகளை வந்து பிளாக் பண்ணி போராட்டம் ஒன்று நடத்தினவே. எனவே அதுவும் இப்பொழுது பலத்த கண்டனங்களுக்கு உள்ளாகி வருகின்றது. அது சம்பந்தமாக வெளிவந்த காணொலி ஒன்றை இப்பொழுது பார்ப்போம்.
Oh my God.
பிரித்தானியாவில் 9,000 பேருக்கு வேலை வாய்ப்புகள் ஒரு நிறுவனம் ஒன்று வேலை வாய்ப்பு வழங்கப் போவதாக, 9,000 பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப் போவதாக அறிவித்துள்ளது. அந்த நிறுவனம் வந்து உங்கள் எல்லோருக்குமே வந்து நன்கு பரிச்சயமான ஒரு நிறுவனம். என்னென்னு சொன்னால் எவ்ரி என்று சொல்லி ஒரு பார்சல் சர்வீஸ் இருக்குது, உங்களுக்கு தெரியும். தமிழ் வர்த்தகர்கள் வைத்திருக்கிற கடைகளில் கூட இந்த எவ்ரி பார்சல் சர்வீஸ் இருக்குது. அவர்களோட டைஅப் பண்ணி நீங்கள் வேலை செய்கிறீர்கள். எனவே அவர்கள் தான் இந்த 9,000 வேலை வாய்ப்புகளையும் வழங்குவதற்கு முன் வந்திருக்கிறார்கள். இந்த எவ்ரி கம்பெனி வந்து ஒரு நாளைக்கு யூகே முழுவதும் வந்து 4 மில்லியன் பார்சல்களை வந்து டெலிவரி பண்ணுதாம். 4 மில்லியன் பார்சல்கள். எனவே வந்து அந்த கம்பெனிக்கு வந்து இப்போ 9,000 பேர் புதுசாக தேவைப்படினமாம். அது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து டெலிவரி வேலைகளுக்கு, மற்றது வந்து வேர் ஹவுஸில் வேலை செய்கிறதுக்கு. இந்த ரெண்டு தேவைகளுக்காகவும் ஸ்டாஃப் தேவைப்படினமாம். எனவே நீங்கள் கூகுளில் போயிட்டு எவ்ரி ஜாப்ஸ் அல்லது எவ்ரி கேரியர் இந்த மாதிரி கீவேர்டை போட்டு தேடினீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இதில் வந்து குறிப்பாக எந்த இடங்கள்ல இருக்கிறார்களுக்கான வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து ஸ்காட்லாந்து, மற்றது வந்து கெட்விக் ஏர்போர்ட்டை சூழ இருக்கிற பகுதிகள், கெட்விக் ஏர்போர்ட்டை சூழ இருக்கிற பகுதிகள், மற்றது வந்து பிளைமூத் இந்த பகுதிகளில் இருக்கிறார்களுக்கு தான் இந்த வேலை வாய்ப்புக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. எனவே நீங்கள் இந்த நிறுவனத்தில் வேலை செய்ய விரும்பினா இப்பொழுதே விண்ணப்பிக்கலாம். அதோட இன்னும் ஒரு குட்டி தகவல் உண்டு. இந்த எவ்ரி பார்சல் சர்வீஸ் கம்பெனியை வந்து கிட்டடியில் இன்னும் ஒரு கம்பெனி ஒன்று நிறைய காசு கொடுத்து வாங்கினது. வாங்கி அந்த கம்பெனியை வந்து பெரிய அளவில் வந்து டெவலப் பண்ணுறதுக்காக தான் இப்போ 9,000 பேரை வந்து புதுசாக வேலைக்கு எடுக்கணும். அந்த கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Apollo Global Management. Apollo Global Management இவையே தான் காசு கொடுத்து வாங்கியிருக்கணும். எவ்வளோன்னு சொன்னால் 2.7 billion pounds, 2.7 billion pounds கொடுத்து இந்த எவ்ரி பார்சல் சர்வீஸை வாங்கியிருக்குது அப்பல்லோ குளோபல் மேனேஜ்மெண்ட். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அதே வேளையில் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் புதிய முக்கியமான அறிவிப்புகள் சிலவற்றை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிவிப்புகள் பற்றிய தனி தொகுப்பு விரைவில் வெளியாகும். எனவே மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.